தெவத்தால் ஆகாது எனினும் முயற்சிதான் மெய்வர்த்த கூலி தரும் அதாவது அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்த பிறகு ஒரே ஒரு வருஷம் முடிவாயிருச்சு சென் ஜார்ஜ் கோட்டை உறுதியாயிருச்சு கழக தலைவர் அவர்களுக்கும் பொதுச்செயலர் ஆனந்தன் அவர்களுக்கும் கழக தோழர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களுக்கும் மாவீரன் பொல்லான அவர்களுக்கும் கொள்கை தலைவர் சமூக சீர்திருத்தவாதி எங்களுடைய வழிகாட்டி தந்தை பெரியாரின் வழியில் அவர் பாதத்தை தொட்டு நமக்கான ஒரு மிகப்பெரிய பயணத்தை ஈரோடில் இருந்து தலைவர் தொடங்குகிறார் நம்மளுடைய குறிக்கோள் என்ன என்னோட லட்சியம் என்ன வெறும் அதிகாரத்தை மட்டும் அடைவதா இருக்கக்கூடிய ஈரோடு மக்கள் எந்த அளவிற்கு ஒவ்வொரு விவசாயிகள் ஒவ்வொரு நெசவாளர்கள் ஒவ்வொரு தொழிலாளர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய துயரத்தையும் ஒவ்வொரு நாளையும் தன்னுடைய குடும்பத்தை நடத்துறதுக்கு இந்த ஆட்சியோடைய ஊழலாலையும் பாதிக்கப்பட்டு இருக்காங்க இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் டாஸ் மட்டுமே நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்தை கொடுத்துட்டு இருக்காங்க இதை மாற்றணும்னா யாரால மாற்ற முடியும் யாரால மாற்ற முடியும் நீங்க சொல்லுங்க யாரால மாற்ற முடியும் தளபதி விஜய் அவர்களால மாற்ற முடியும் எந்த கட்சியால மாற்ற முடியும் டிவி கே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை டிவிகே தான் அப்போது இப்போ ரீசெண்டா ஒரு மாநாடு இளைஞர் மாநாடு மாதிரி நடத்தினாங்க எப்படி இளைஞர் மாநாடு மாறி அங்க ஆனா இளைஞர்களே இருக்க மாட்டாங்க ஆனா அங்க ஒரு இளைஞர் இருக்காரு அவங்க அப்பா பையன் அவங்க ரெண்டு இளைஞர்கள் தான் தமிழ்நாட்டில் அந்த இளைஞர்கள் சொல்றாங்க மாநாடு போட்டு இளம் பெரியாரம் யாருப்பா இளம் பெரியாரு பெரியாரோட வரலாறு தெரியுமா முத பெரியார் ஸ்பெல்லிங் படிக்க தெரியுமா உனக்கு மண்ணில் படிக்க கொடுத்தா இதே ஈரோட்டில் மண்ணில் எத்தனை சொற்பொழிவுகள் எத்தனை மாநாடு எத்தனை உழைப்பு எழுபது வருட உழைப்பு அந்த எழுபது வருட உழைப்பை சிதைக்கிற மாதிரி இளம் பெரியார் சொல்றீங்களே உங்க மகனுக்கு இதுவா ஆட்சி திராவிட கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது பெரியாரை வந்து அவமானப்படுத்தும் பொழுது இதே உங்க மகன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவில் சமூக நீதி என்னன்னு கொஸ்டின் கேட்டார் சமூக நீதி தெரியாதவரை இளம் பெரியாராம் மக்கள் கிட்ட கேக்குறோ பெரிய எதிர்காலத்திலும் உருவாக்கப்பட முடியாது வெற்றி கழகத்தினுடைய மரியாதை பெரியார் அவர்களுக்கு இங்க ஒரே பெரியார் இங்க ஒரே அம்பேத்கர் ஒரே காமராஜர் ஒரே தீரன் சின்னமலை ஒரே பொருளானவர்கள் இந்த தலைவர்களை நீங்கள் அசிங்கப்படுத்தினால்

நம்பிக்கையும் மாண்பையும் வச்சிருக்காங்க இந்த கூட்டம் இல்ல இந்த மக்கள் கூட்டத்துடைய எழுச்சி இந்த ஆட்சியாளர்களை தொடத்தக்கூடிய ஒரு எலெக்ஷனா இருக்கும்ங்கிறத பதிவு பண்ணிது தலைவர் அவர்களுடைய பேச்ச நீங்க மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழகம் கேக்குறது ரெடியா இருக்கு கேட்கலாமா நன்றி வணக்கம்